வணக்கம் A to Z Fun Talkies நேயர்களே, இது துலா ராசியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய நிலைகள் எங்கே இருக்குன்றதை பார்த்துடலாம். மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், அதாவது உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து மூணாவது இடத்துல செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாங்க. புதன் சூரியன் நான்காம் இடத்துலையும், ஐந்தாம் இடத்துல சனி பகவான், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு. இப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகளோட உங்களுடைய பிப்ரவரி மாத ராசி பலனை பார்த்துடலாம். துலா ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே பணப்பற்றாக்குறைன்றது இருக்காது. ஆனால் எவ்வளோதான் பணம் சேர்ந்தாலும் செலவு பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. அதனால் மனசில் வந்து பணம் பத்தலை அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப இயல்பு தான். ஆனால் இயல்பிலேயே துலா ராசிக்காரங்க எப்பயுமே மற்றவங்களுக்கு உதவணுன்ற ஒரு குணம் இருந்துகிட்டே இருக்கும். தான தர்மங்கள் செய்யணுன்ற ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு எண்ணத்தினாலேயே அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய நல்ல மனசுக்கு ஏற்ற மாதிரியே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையவிருக்கிறது. கிரகங்களுடைய சூழ்நிலை காரணமாக ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில நாட்களில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். செலவுகள் ரொம்ப அதிகமாகவும் இருக்கலாம். அதனால் நீங்கள் செலவை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகம் பண்ணிங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு நல்ல மாதமாகவே அமையும். உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாவது இடமான சத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிற காரணத்தினால எதிரிகள் கொஞ்சம் கூட அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. நீங்கள் தான் அதில் வெற்றி பெறுவீங்க. ஏழாவது வீட்டில் இருக்கிற குருவோடைய பார்வையினால் உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக நடக்கும். லாபம், கணிசமான லாபத்தை பார்ப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இந்த பிப்ரவரி மாதமானது ஏதாவது நீங்கள் ட்ராவல் பிளான், உங்கள் ஆஃபீஸில் இருந்து அனுப்புகிற ட்ராவல் பிளானோ இல்லை வெளிநாடு போகணுன்ற விஷயத்துலையோ ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு காரணமும் நீங்களாக இருப்பீங்க. டாக்குமெண்டேஷன் இஷ்யூ அப்படின்ற மாதிரி நீங்களாக ஏதாவது ஆவணங்கள்லாம் வந்து சரியாக சப்மிட் பண்ணாமல் அதனால் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு இந்த ஆஃபிஷியலாக இந்த ட்ரிப் விஷயமாக நீங்கள் ஏதாவது பண்ணாலும் ஒன்றுக்கு மூணு நாலு தடவை செக் பண்ணி ரிவ்யூ பண்ணி அதை அமிச்சிங்கன்னா அதெல்லாம் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து பன்னெண்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடுன்றது வந்து விரய மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. இதன் காரணமாக எதிர்பாராத செலவுகள் நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் கோவில் குளங்கள் போன்ற விஷயங்களுக்கும் நீங்கள் போயிட்டு அதனால் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையை பார்க்குறப்போ சுக்கிரன் வந்து நல்ல சாதகமான ஒரு நிலையில் இருக்கிற காரணத்தினால அதில் எந்த வித பாதிப்பும் இருக்காது. பரஸ்பர அன்பும் புரிதலும் கட்டாயமாக இருக்கும். வரப்போகிற அந்த காதலர்கள் தினம் அப்போது நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும்.
துலா ராசினருடைய பெற்றோர்கள் எஸ்பெஷலி தாயாருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நான்காம் வீட்டில் சூரியன் புதன் கூட சேர்ந்து இருக்கிற காரணம், நான்காம் வீடு வந்துட்டு மதுர்ஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் தாயுடைய உடல் நலனில் அக்கறை தேவை. உங்களுடைய நலனிலையும் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது முக்கியம். மற்றபடி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு நல்ல மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.